So March twentieth World Head Injury Awareness Day. So தலையில் ஏற்படக்கூடிய காயங்கள் எல்லா வயசுக்கும் ஏற்படலாம். ஆனால் முக்கியமாக பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ஏற்படும் போது நம்மளோட ஏர்னிங் ஜென்ரேஷன், அதாவது ஒரு ஃபேமிலிக்கு முக்கியமானவங்க இதில் பாதிக்கப்படுறாங்க. இதை ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இது வீட்லேயா இருக்கலாம், இல்லை வெளியிலையா இருக்கலாம். வீட்டில் ஏற்படக்கூடிய காயங்கள் முக்கியமாக சிறு வயதினர்களுக்கும் வயோதிகர்களுக்கும் ஏற்படுகிறது. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம சில பேசிக் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது அவசியம். குழந்தைங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறது, பெரியவங்க இருக்கும்போது ரொம்ப ஸ்லிப்பரி சர்ஃபேஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது, மாடிப்படிகள் இறங்கும்போது கைப்பிடி பிடிச்சிட்டு இறங்குறது. அடல்ட்ஸாக இருக்கும்போது பதினெட்டு வயசுக்கு கீழே வண்டி ஓட்டக்கூடாது, வாகனம் ஓட்டக்கூடாதுங்கிறது எல்லாரும் அறிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கும்போது நம்ம வாகனம் ஓட்டும்போது எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாலே நம்ம இந்த தலையில் ஏற்படக்கூடிய காயங்களை பெரும்பான்மையாக தவிர்க்க முடியும்.